நடிகர் rajinikanth அரசியலுக்கு வந்தால் முதல் ஆளாக எதிர்ப்பேன் அப்படின்னு சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவர் sarath kumar சொல்லியிருக்காரு. சென்னையில் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் sarath kumar என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் அசாதாரண சூழல் நிலவுது அப்படின்னு rajinikanth கூறியிருக்கார். அது என்ன மாதிரி அசாதாரண சூழல் நிலவுதுன்னு rajinikanth விளக்க வேண்டும். rajinikanth நல்ல மனிதர் தான், அவர் superstar என்பதும் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாநிலத்தில் பணிபுரியும் போது அந்த மாநில விதிகளுக்கு உட்பட்டு அங்குள்ள தமிழ் கலாச்சார உணர்வுகளை மதித்து இருக்க முடியும். அந்த உணர்வை முதல்ல மதிக்கணும். அப்படி உணர்வை மதிக்க தெரிஞ்சவங்க தான் கருத்தை சொல்ல வேண்டும். தேவைப்படும் போது கர்நாடகாலையும் இங்கேயும் வேற கருத்து சொல்லக்கூடாது. நாளைக்கு rajinikanth கட்சி ஆரம்பித்து முதலமைச்சர் ஆக போறேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் முதல் ஆளாக எதிர்ப்பேன் அப்படின்னு sarath kumar சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி கோலிவுட்ல நடக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் தெரிஞ்சுக்க மறக்காமல் Pakkatv யை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.